மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதல்வர் அவர்கள் நேரடியாக பார்வையிட்டு ஒகேனக்கல் இரண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம் அறிவித்து எட்டாயிரம் தொள்ளாயிரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு அந்த திட்டத்தை உருவாக்கப்பட்டது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
மத்திய அரசுக்கு அனுப்ப ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. அவர்களுடைய இசைவு பெற்று நமது ஜப்பான் நாட்டு நிதி உதவிக்காக பெறப்பட்டு அவர்களும் அதை ஆறு மாதம் ஆறு மாதம் என்று சொல்லி ஜனவரியிலே அதனுடைய நிதியை ஜப்பான் நிதி உதவி வழங்கி வருவார்கள், வழங்கி விடுவார் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கிடையிலே ஒன்றிய அரசினுடைய பங்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி வர வேண்டும். அது வந்தால் ஜனவரி மாதம் முழுமையாக அதனுடைய பணி தொடங்கப்படுவதற்கு டெண்டர் விடப்படும். இப்போது நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பாக அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு முன்னூற்றி ஐம்பது கோடி பிஎம்சி என்ற அளவிலே ஆரம்ப கட்ட நிலையை உடனடியாக டெண்டர் விடுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. எனவே இரண்டாவது திட்டம், மாண்பு முதல்வர் அறிவித்த இரண்டாவது திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அது ஜனவரியில் இறுதிப்பட்டு முழு திட்டத்துக்கும் டெண்டர் விடப்படும். இதை நான் இதோடு நம்முடைய முதலமைச்சர் இந்த ஆண்டு பத்தொன்பது திட்டங்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பாக தமிழ்நாடு அரசினுடைய தொகையாக ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஒன்றிய அரசு ஜல்ஜீவன் திட்டத்திலிருந்து ஏற்கனவே முடிக்கப்பட்ட திட்டங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வர வேண்டும். இப்போது ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தர வேண்டும். ஒகேனக்கல் திட்டம் இல்லாமல் இதை தமிழ்நாடு என்றவுடன் ஜல்ஜீவன் அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் திட்டங்கள் எதுவும் உடனடியாக தொடங்கப்பட முடியவில்லை. இந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் ஜனவரியிலே இறுதி முடிவு எடுப்பட்டு எடுக்கப்பட்டு டெண்டர் விடப்பட்டு பணிகள் தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது. மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம் வெயிலூர் மாவட்டம் குடிப்பதற்கு தண்ணீர் பிரச்சனை இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே அன்றைய துணை முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் வேலூர் மாவட்டத்திற்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் ஃபேஸ் ஒன்றை தந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஃபேஸ் டூ இரண்டாவது கட்டமாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் சற்று முன் அறிவித்த பொழுது ஜப்பான் நாட்டின் நிதியோடு ஃபேஸ் டூ நிறைவேற்றி தருவோம் என்று சொன்னார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியிலே என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பிய அணைக்கட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகளிலும் அந்த திட்டத்தை சேர்த்து காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை அந்த மக்களும் பருகக்கூடிய வகையிலே நீங்கள் செய்து தருவீர்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதலமைச்சர் அறிவித்தது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற முழுமையாக அனைத்து கிராமங்களுக்கும் தருவதற்காக தான் அந்த அந்த இரண்டாவது திட்டம் தொடங்கப்பட்டது. அது இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது. இப்போது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எடுத்து கேட்டிருப்பது திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி கூட்டுக்குடிநீர் திட்டம், விழுப்புரம் கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்காக கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி அதற்காக திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அந்த பணிகள்லாம் திட்ட அறிக்கைகள்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒன்றிய அரசுடைய அனுமதிக்காக தான், அதனுடைய பங்கு தொகைக்காக தான் நிறுத்தி இருக்கிறது. அப்படி வருகிற போது திருவண்ணாமலைக்கு போகிற போது வழியில் இருக்கிற நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற விடுபட்ட பகுதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டம் தருவது போல தான் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதுக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு விரைவாக ஒன்றிய அரசினுடைய பங்கு தொகை கிடைக்குமோ அவ்வளவு விரைவாக மாநில அரசை பொறுத்தளவு பங்கு தொகை நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். எனவே அது கிடைத்தவுடன் உரிய முறையில் அந்த திட்டம் ஆரம்பிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.